Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்கு வந்து நமக்கு அடுப்பே தேவையில்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்கும்னா 2-3 கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த சுகர் அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே சக்கரை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரொம்ப வந்து நைஸாக அரைச்சோன்னா வேர்க்கடலையில் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். லைட்டாக வந்து அந்த கொரக்கொரப்பு தன்மை வந்து இருக்கும், பரவாயில்ல. இப்போது இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே பவுலில் வந்து இதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து கையாலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த சர்க்கரையும் அந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாமே வந்து ஒன்றா கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப வந்து தண்ணி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அந்த கொரக்கொரப்பு தன்மை இருக்கும். அது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் நம்ம வந்து லட்டு சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏற்கனவே வேர்க்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜார்லேயே வந்து வேலையை முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து நம்ம உள்ற வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து நீங்கள் தோல் உரிக்காமல் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 பேரிச்சம்பழத்தை சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் அல்லது சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். ஏற்கனவே பேரிச்சம்பழமும் திராட்சையும் சேர்த்துருக்கோம், அதுலேயே இனிப்பு இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இது வந்து நீங்கள் அரைக்கும் போதே இந்த மாதிரி நல்லா வந்து சுருண்டுக்கிட்டு வந்துடும். நல்லா இந்த மாதிரி வந்து பிசு பிசுப்பு தன்மையோட நல்லா வந்து சூப்பராக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும், ஹல்வா கன்சிஸ்டன்சியில். ஏன்னா நம்ம வந்து பேரிச்சம்பழம் திராட்சை எல்லாம் சேர்த்துருக்கோம், அது கூட முந்திரி சேர்த்துருக்கோம்ல, அதனால வந்து ஆயிலும் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துடும் நமக்கு. இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல, நீங்கள் சேர்க்கவும் கூடாது. இப்போது இந்த உள்ற வைக்கிற ஸ்டஃபிங்குமே வந்து நம்ம இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மட்டுமே செஞ்சு கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு லட்டு மாதிரி பிடிச்சி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இன்றைக்கி அதை வந்து நம்ம ரொம்பவே ஹெல்த்தி ஆக்கிறதுக்காக நம்ம வந்து 2 வகையான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் வச்சு ஒரு மாவு செஞ்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வந்து கையால் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து பிடிச்சு விட்டுக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தி விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஈஸியாகவே வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கையாலேயே வந்து தட்டி விட்டுக்கோங்க. தட்டிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஃப்ளாட்டாக ஆக்கிக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பேரிச்சம்பழம் இந்த நட்ஸ்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதோட ரொம்பவே கம்மியான அளவு, அதாவது அதை விடமே கொஞ்சம் கம்மியான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்டஃபிங்கை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி கையாலேயே வந்து நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த இது மாவில் வந்து நடுப்புற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே சுற்றியும் வந்து கவர் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றியும் அந்த மாவை வந்து எடுத்து விட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த உள்ள உள்ள ஸ்டஃபிங் வந்து தெரியாத மாதிரி இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு பத்தலைன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கூட நெய்யோ எண்ணெயோ சேர்க்கவே இல்லை. ஆனால் நம்ம கை வந்து லைட்டாக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து இருக்கும். அதுதான் இந்த லட்டோட ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நம்ம வேர்க்கடலை முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால அதுலேருந்து எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகிருக்கும். அதுவே நமக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மையை வந்து கொடுக்கும். அதனால நீங்கள் கையில் நெய்லாம் வந்து சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை உருண்டை பிடிக்கும்போது. இப்போது இதே மாதிரியே உள்ள ஸ்டஃபிங் வச்சு எல்லா லட்டையுமே வந்து நான் பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம செஞ்ச இந்த அளவுக்கு மொத்தம் 8 லட்டுகள் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து மீடியம் சைஸில் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ரொம்ப பெருசும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப குட்டியும் இல்லை. சின்ன சைஸில் செஞ்சிங்கன்னா ஒரு 10 அல்லது 12 லட்டு கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனாலுமே வந்து நல்லா வந்து அந்த நெய் எண்ணெய் தன்மையோடு வந்து அந்த லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி.
இது வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரே ஒரு லட்டு வச்சு கொடுத்தாலே போதும், நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பொருள் தான். இதில் ஒரு லட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ சத்து கிடைக்கும். இது நம்ம அடுப்பு பயன்படுத்தியும் செய்யலை, நேச்சுரலாக அப்படியே அரைச்சி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ எல்லா வகையான சத்துமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து போய் சேரும். சும்மா இந்த மாதிரி கையால் நீங்கள் புட்டிங்கன்னா இந்த மாதிரி உள்ள உள்ள ஸ்டஃபிங் வந்து தெரியும். இதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுற பாருங்கள். இதே இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வச்சு விடலாம் ஸ்நாக்ஸுக்கு. ஸோ உள்ள வந்து அந்த ஸ்டஃபிங் இருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி கடைகளில் வாங்குறது மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பேக்கரியில் சாப்பிட்ற ஸ்வீட்டுக்கும் இதுக்கும் அந்த அளவுக்கு வித்தியாசமே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. நம்ம அடுப்பே இல்லாமல் ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு வந்து அடுப்பே தேவையில்லைங்க, அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வீட்டில் ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சிடலாம், அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் நம்ம வந்து சுகர் வந்து அளக்குறோமோ அதே கப்பால் எல்லாத்தையுமே வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிளெயினாக கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எந்த விதமான கொர கொரப்பும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொர கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொரி தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த பொரி வந்து நம்ம 2 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசி பொரி இருக்கு இல்லையா, அதுதான். இது வந்து அப்படியே இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதையுமே வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பொரி பார்க்க தான் நமக்கு நிறைய தெரியும், அரைச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கம்மியாயிடும். இதையுமே வந்து கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த அரைச்ச பொரியையும் நம்ம ஏற்கனவே வந்து பொட்டுக்கடலை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு வாட்டி கையாலேயே வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து பொரி சீசன் தான், கடையில் வந்து நிறைய பொரி வந்து கிடைக்கும். இந்த பொரி வந்து சில பேர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க, அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. ஸோ நல்லா இந்த மாதிரி அந்த ரெண்டு மாவையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நான் சேர்த்தேன். இப்போது இன்னொரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரிச்சுக்க போகிறோம். இப்போது இந்த மாவு வந்து நீங்கள் சரிசமமாக பிரிச்சுக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு கலரில் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்ல, அதுக்காக நீங்கள் வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரே கலரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னே கலர்ஃபுல்லாக பிடிக்குங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கலரில் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து மாவு பிரித்து எடுத்திருக்கோம். நான் வந்து ஒரு பவுலில் அதிகமான மாவும் இன்னொரு பவுலில் வந்து அதோட கொஞ்சம் கம்மியாக வந்து நான் சேர்த்துருக்கேன். சரிசமமாக வந்து சேர்க்கலை, ஏன்னா நான் கலரில் செய்கிறது வந்து கம்மியான குவான்டிட்டி செய்ய போகிறேன், அதுக்காக. இப்போது இந்த மாவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு பவுல் மாவை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும். ரொம்ப வந்து அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக போயிடும் அந்த மாவு. அதனால நீங்கள் இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு மட்டும் நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக தண்ணி ஆகிடும். ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பவுலில் வந்து நான் கொஞ்சமாக வந்து மாவு வந்து எடுத்திருந்தேன். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை விடவுமே இது வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி மாவு. இதில் வந்து நான் பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு அதுலேயுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த எசன்ஸை நீங்கள் வந்து தண்ணியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாகவே மாவில் சேர்த்துட்டேன். இந்த எசன்ஸ் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கேரட் ஜூஸ் அப்படி இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்து இதில் வந்து நேச்சுரலாக வந்து செஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு கலரே வேணான்னா ஒரே கலரில் ஒயிட்டாகவே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு மாவுமே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸி, அதையே நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை. இது பார்ச்மெண்ட் பேப்பருங்கிறதுனால நான் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து இந்த மாதிரி வந்து அதில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மொத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மொத்தமாகவே வந்து நீங்கள் திரட்டிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஒல்லியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் வந்து திரட்டிக்கோங்க.
இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம க்ரீன் கலரில் மாவு உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருக்க திரட்டி வச்சுருக்க மாவோட அதை அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அது தானாகவே வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி திரட்டிட்டு இதையுமே வந்து சப்பாத்தி கட்டையால் வந்து ஒரே சைஸ்க்கு வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் க்ரீன் கலரில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான கலர், ஆரஞ்சு கலர், அப்படி இல்லைன்னா ரெட் கலர் எது வேணாலுமே வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து மிங்கிள் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணோன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த சைடில் உள்ள பிசுறு எல்லாத்தையுமே வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே வந்து நம்ம சாப்பிட்றது தான், இருந்தாலும் நம்ம வந்து அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம 4 சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இருக்கும். இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் எப்படி வேணாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சும்மா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து ஸ்வீட் கடையிலலாம் இந்த பால் கோவாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த கத்தியில் வந்து லைட்டாக எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வந்து ஒட்டாமல் வரும். கட் பண்ணிவிட்டு உடனே எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து அந்த கட் மட்டும் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எடுக்க வரும். ஏன்னா நம்ம இப்போ தான் திரட்டிட்டு உடனே வந்து கட் கொடுத்துருக்கோம். அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உடையும் சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து எடுக்க வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு டபுள் கலரில் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம அடுப்பு பக்கமே போகவே இல்லை. ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சாச்சு. பார்க்குறதுக்குமே கலர்ஃபுல்லாக அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். பொட்டுக்கடலையில் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கடைகளில் ஸ்வீட் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுப்பு பக்கமே போகாம ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஸ்வீட் லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் ஆனால் இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நாட்டு சர்க்கரையில் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது, அது மட்டும்தான் மாறுபடும். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் சுகரை. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இப்போ 2 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பு அவல் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து 2 கப் அளவுக்கு வந்து செய்ய போகிறோம். இப்போ அவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து திரும்பவும் 2 கப் அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்த உடனே உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உடனே வந்து இழுக்காது. கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து ஊற விடணும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம வந்து விட்டுறலாம். அப்போதான் நல்லா நமக்கு இந்த அவல் வந்து ஊறி நல்லா வந்து பொச பொசன்னு வரும். லட்டு பிடிக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து ஊற விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அந்த தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. அவளுமே நல்லா மசிக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து ஊறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அதுக்கு வந்து 2 கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம 2 கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே சுகரையும் ஏலக்காவையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் துருவலுமே வந்து 1 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நம்ம அதிகமாக சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு பதில் நீங்கள் முந்திரியை கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது சேர்க்காம கூட நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து அங்கங்கே கடிப்படும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனாலேயோ அல்லது கரண்டியாலேயோ மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் கையாலேயே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நமக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். ஈஸியாக நமக்கு வந்து லட்டு பிடிக்க வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம லட்டு பிடிச்சு எடுத்தாச்சு. நம்ம செஞ்சிருக்க இந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக 15 லட்டு அளவுக்கு வரும். இந்த சைஸில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா, நீங்கள் சின்ன சைஸில் பிடிச்சிங்கன்னா இன்னுமே வந்து அதிகமாக வரும். இது வந்து நார்மலான சைஸில் நம்ம வந்து இப்போ லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஈஸியாக 5 நிமிஷத்தில் வந்து இந்த லட்டு ரெடி பண்ணிடலாம். அந்த அவல் ஊறுறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த லட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த லட்டு உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து ஒரு பாரம்பரியமான ரெசிபி. லட்டுனாலே நார்மலாக நம்ம பூந்தி பொரிச்சு செய்வோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான லட்டு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுப்பு பக்கமே போகாமல் ஈஸியான அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க.
இப்போது இது கூடவே ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே முந்திரி சேர்த்தோம்ல, அதே அளவுக்கு நான் வந்து உலர் திராட்சையை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் நம்மளால அரைக்க முடியாது, தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த கொரக்கருப்பு தன்மை இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம அரைச்ச மிக்சர் எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து தேங்காயும் உலர் திராட்சையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வந்து பைண்ட் ஆகி அந்த பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ இதில் நம்ம இன்னும் சர்க்கரை சேர்க்கல, இதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க, அந்த சர்க்கரை எல்லா பக்கமும் படுறது மாதிரி. இதை கலந்துட்டு இந்த மாதிரி வந்து கையில் வந்து பிடிச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிக்க வரலன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க தேவையில்ல. ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான் நான் இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பிடிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு கரெக்டாக கன்சிஸ்டன்சி வந்து பிடிக்க வரும். நல்லா எல்லா மாவுமே ஒன்றா கலந்து விட்டு பிடிச்சு பாருங்க. பாருங்க, இப்போ நமக்கு வந்து கையில் பிடிச்சு பார்த்தா நல்லாவே வந்து பிடிக்க வருது. இப்போது இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் லட்டு மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு கட்லெட் ஷேப்பில் வந்து பிடிச்சிக்கிறேன். அதாவது தேங்காய் மிட்டாயெல்லாம் இருக்கும்ல, அந்த ஷேப்பில் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து தேங்காய் மிட்டாய் டேஸ்ட்டு தான் வந்து இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும். அடுப்பு பக்கமே போகாமல், எதுவுமே வறுக்காமல், நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நம்ம சூப்பராக ஈஸியான ஸ்வீட் வந்து வீட்டிலே செஞ்சு முடிச்சாச்சு. குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே உடம்புக்கு தேவையான சத்தும் கிடச்சிரும். அதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்டாகவும் இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து தேங்காய் மிட்டாயும் கடலை மிட்டாயும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு எடுத்துட்டு பார்க்கலாம். ஸ்டார் ஷேப்பில் ஹார்ட் ஷேப்லலாம் அச்சு இருக்கும்ல, நீங்கள் அதில் கூட வந்து வச்சு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த ஷேப்பில் வந்து பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இது செய்கிறதுக்கு 5 நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்வீட்டு. ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஈஸியாக நம்ம ஒரே மிக்சி ஜார்லேயே வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுப்பே இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.